ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மெமோ. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்டூடெண்ட்டோட ஒரு டைப்பிஸ்ட்டுக்கான மெமோ தான் வந்து பார்த்திங்கன்னா இது. அதை பார்த்துக்கோங்க. ஸோ group4 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க, புரியுதுங்களா? ஸோ நாள் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கு ரிலீஸ் ஆனிச்சு அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மெமோ. ஓகே, இது அறிக்கை எண் எல்லாமே வச்சு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, புரியுதுங்களா? சரி, ரைட்டு. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கவுன்சிலிங் மெமோ வந்து இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வரிசை எண் இருக்கும். அதுக்கடுத்து உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து உங்களுடைய ஓவரால் ரேங்கு, புரியுதுங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா தரவரிசை எண் வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் ரேங்க் இது. ஓகே, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நேமும் இதில் இருக்கும், அதையும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், செக் பண்ணிக்கோங்க, புரியுதுங்களா? உங்களுடைய நேம் இருக்கும், அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, உங்கள் நேம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான கவுன்சிலிங் நாள் என்ன தேதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, என்ன டைமுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி என்ன டேபிள், எத்தனாவது டேபிளில் நீங்கள் போய் உட்காரணும் அப்படிங்கிறதையும் என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? சரி, ரைட்டு. இப்போ இதில் வந்திருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு குழப்பம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வரிசை எண் 2877 இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 3129 இருக்குது, ரைட்டா? சரி, ரைட்டு. இப்போது ஜேஏ ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஜேஏ விஏஓக்கெலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே வரிசை எண் என்ன இருந்துச்சோ அதே தான் வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் ரேங்கும் இருந்துச்சு, புரியுதுங்களா? ஓவரால் ரேங்கும் இருந்துச்சு. ஓகே, ஸோ அப்போ என்ன சார் ஆச்சு, புரியுதுங்களா? எதனால் சார் இப்படி மாறி வந்திருக்குது, ஏதாவது தப்பாக அடிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிங்க. இது வந்து தப்பாலாம் கிடையாது, புரியுதுங்களா? இதெல்லாம் தப்பாலாம் கிடையாது. நம்ம ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன், டைப்பிஸ்டில் நல்ல மார்க் எடுத்தவங்களாம் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன், புரியுதுங்களா? ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு போயிருப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறேன். இவர் பாருங்கள், இவருடைய ஓவரால் ரேங்க் வந்து பார்த்திங்கன்னா 3129, புரியுதுங்களா? பட் இவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தர வரிசை என்ன இப்போ எங்கே வந்திருக்கிறாரு, 2877க்கு போயிட்டார். ஓகேவா? அவர் ஆக்சுவலாக 3129 தான் இருக்கணும். அப்படிங்கும்போது எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது, 3129க்கும் 2877க்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னு பார்க்கும்போது ஸோ ஒரு 252 டிஃப்ரென்ஸ். அப்போ இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா 252 பேர் டிஃப்ரென்ஸ் வந்துருக்குறாங்க, புரியுதுங்களா? அப்போ இவர் என்ன பண்ணிருக்கிறாரு, 252 பேர் முன்னாடி போயிருக்கிறாரு. ஓகேவா? இவர் வந்து பார்த்திங்கன்னா வரிசை என்ன 252 பேருக்கு முன்னாடி போயிருக்கிறாரு. ஆக்சுவலாக இவர் வந்து பார்த்திங்கன்னா 3129வது ஆளாக தான் வரணும். ஆனால் டைப்பிஸ்ட்லேருந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு நிறைய பேர் போயிட்டாங்க. அப்போ ஏன் சார் ஜேஏவுக்கு விஏஓக்கெலாம் அப்படி மாறல அப்படின்னா அதுதானே ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கு, அதில் எப்படி மாற முடியும்? அதுக்கு முன்னாடி ஏதாவது கவுன்சிலிங் நடந்துச்சா அங்கேருந்து அங்கே போகிறதுக்கு, அந்த கவுன்சிலிங்க்கு போகிறதுக்கு, புரியுதுங்களா? இது ரெண்டாவது கவுன்சிலிங். அதனால் இந்த கவுன்சிலிங்க்கு எலிஜிபிளான ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த கவுன்சிலிங்கில் போய் எடுத்திருப்பாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன், புரியுதுங்களா? எல்லாமே மாறும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் ரேங்கில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் காட்டல, அதை அப்படியே வச்சுட்டு ஓகேங்களா, உங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்க இத்தனை பேர் போயிட்டாங்க, அதனால் உங்களை இந்த வரிசையில் கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓவரால் ரேங்க்லேருந்து இந்த வரிசை நம்பருக்கு மாற்றிருக்கிறாங்க, புரியுதுங்களா? ஸோ இதுதான் காரணமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, புரியுதுங்களா? 100% இதுதான் காரணமாக இருக்கும், வேறு எதுவுமே கிடையாது, ஓகேங்களா? டைப்பிஸ்ட்லேருந்து ஜேஏவுக்கு போனவங்களால் மாறின வரிசை வாரின நம்பர் தான் இது. புரியுதுங்களா? ஜேஏவிலேருந்து டைப்பிஸ்ட்லேருந்து ஜேஏவுக்கு போன ஸ்டூடெண்ட்ஸினுடைய எண்ணிக்கையை தான் இது குறிக்குது. ஓகேங்களா? அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கவுன்சிலிங்க்கு வரமாட்டாங்க. அதனால் அவங்க இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னாடி வந்துருச்சு. அவங்களெல்லாம் மைனஸ் பண்ணிவிட்டு டைப்பிஸ்ட்லேருந்து ஜேஏவுக்கு போனவங்களெல்லாம் மைனஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான இது என்ன பண்ணியிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கான வரிசை என்ன கொடுத்துருக்குறாங்க. அதனால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க தெளிவாக தான் கொடுத்துருக்குறாங்க. புரியுதுங்களா? அவங்க தெளிவாக தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் இதில் நீங்கள் என்ன பண்ண தேவையில்ல, கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. புரியுதா? ஓகே ஓகே, என்ன தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா பாருங்கள், ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸு அண்டு அதனுடைய ஜெராக்ஸு. புரியுதுங்களா? கவுன்சிலிங் வரும்போது தவறாமல் கொண்டு வர சொல்லியிருக்கிறாங்க. ரைட்டாக? அதனால் வரும்போது கரெக்டாக ரெண்டு கொண்டு போயிருங்க. என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அப்போ மூலச்சான்றிதழ்கள் அனைத்தையும் கட்டாயம் தன்னுடன் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தவறினால் மறுவாய்ப்பு அளிக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? அப்போ ஒரிஜினலும் கொண்டு போயிடணும், ஜெராக்ஸும் கொண்டு போயிடணும். புரியுதுங்களா? எதுவுமே தவறக்கூடாது. தவறுனா நாங்கள் மறுபடியும் போய் இங்கே உக்காந்துருக்கிறோம், போய் எடுத்துகிட்டு வாங்க பண்ணலாம் சொல்ல மாட்டாங்கன்னு தான் சொல்கிறாங்க. புரியுதுங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் போகும்போது இது எல்லாத்தையுமே கரெக்டாக எடுத்துகிட்டு போயிருங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன சர்டிஃபிகேட் கேட்டுருக்காங்க அப்படின்னா பிறந்த தேதிக்கான சான்றிதழ். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதுவும் உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்லாம் எதுவும் எடுத்துகிட்டு போக தேவையில்லை. உங்களுடைய 10th certificate இருந்தால் போதும். ஓகேங்களா? 10th certificate இருந்தால் போதும். புரியுதுங்களா? அதனால் 10th certificate எடுத்துகிட்டு போயிருங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கல்விக்கான தகுதிக்கான சான்றிதழ். புரியுதுங்களா? அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த இது டைப்ரைட்டிங் சர்டிஃபிகேட்ஸ் கேட்குறாங்க. புரியுதுங்களா? இதை தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழப்பம் வந்திருக்குது. என்னன்னா, அரசு தொழில்நுட்ப கல்வித்துறையால் வழங்கப்பட்ட தட்டச்சு சான்றிதழ்கள், அதாவது டைப்ரைட்டிங் சர்டிஃபிகேட்ஸ். புரியுதுங்களா? டைப்ரைட்டிங் சர்டிஃபிகேட்ஸை கேட்டிருக்கிறாங்க. இதில் என்ன ப்ராக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்கிறாங்க. அதுதான் இப்போ ஒரு சின்ன குழப்பமே என்னென்னா, இப்போ Tamil typewriting junior and senior, ஓகேங்களா, மற்றும் English typewriting junior and senior. Okay, so கேட்டிருக்கிறாங்க, சர்டிஃபிகேட் கேட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த தேதிக்குள்ளே 30/3/2022க்கு முன்னாடியே நீங்கள் முடிச்சிருக்கணும். இப்போ நீங்கள் முடித்து சர்டிஃபிகேட் வாங்கி வச்சு அதை எடுத்துகிட்டு போனீங்கனாலாம் செல்லாது. புரியுதுங்களா? நீங்கள் ஆல்ரெடி நம்பர் போட்டு தான் அப்ளை பண்ணியிருப்பீங்க, உங்கள் சர்டிஃபிகேட் நம்பரு, அதை தான் எடுத்துகிட்டு போகணும். இந்த தேதிக்கு முன்னாடி இருக்கணுங்கிறத சொல்லிட்டாங்க. சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்னென்னா டைப்ரைட்டிங்கில் ஜூனியர் அண்ட் சீனியர் கேட்குறாங்க இப்போ. ஓகேங்களா? தமிழில் இங்கிலீஷ் ஜூனியர் அண்ட் சீனியர், தமிழில் ஜூனியர் அண்ட் சீனியர். ஓகேங்களா? 4 சர்டிஃபிகேட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. புரியுதுங்களா? இப்போ அதுதான் கன்ஃபியூஷன். ஓகே, சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூனியர் அண்ட் சீனியர், அதேமாதிரி இதுக்கும் ஜூனியர் அண்ட் சீனியர் 4 சர்டிஃபிகேட் கொண்டு போகணுமா, ஏன் இப்படி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இது ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் நீங்கள் எடுத்து போய் பாருங்கள். ஓகேங்களா? கடந்த 2019ஐயும் எடுத்து பாருங்கள், 2020ஐயும் எடுத்து பாருங்கள், இப்போ 2022ஐயும் எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு எக்ஸாம்லேயுமே வந்து ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன்லேயுமே இப்படி தான் சொல்லியிருப்பாங்க. Junior and senior, English junior and senior, இப்படி தான் 4 சர்டிஃபிகேட்டாக சொல்லியிருப்பாங்க. புரியுதுங்களா? இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ டைரக்ட் சீனியர் முடிச்சவங்களுக்கு ஒரு குழப்பம் என்னென்னா, 4 சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, நம்மக்கிட்ட 2 சர்டிஃபிகேட் தானே, நம்ம டைரக்ட் போத் ஹையர் ஆச்சே, நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 2 சர்டிஃபிகேட் தானே இருக்குது, இப்போ 4 சர்டிஃபிகேட் கேட்குறாங்களே, இப்போ என்ன அது நாம் எலிஜிபிளாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறையா கேட்டிருக்கிறீங்க. புரியுதுங்களா? சரி ரைட்டு. இப்போ அதுக்கான இது என்ன அப்படின்னா, சொல்யூஷன் என்னன்னா, நீங்கள் இது எதுக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு கால் பெரும்பாலும் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, சீனியர் முடிப்பாங்க. இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, சீனியர் முடிப்பாங்க. ஸோ அப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, மேக்ஸிமம் 4 சர்டிஃபிகேட் வச்சுருப்பாங்க. புரியுதுங்களா? அதுக்காக அவங்க அப்படி சொல்லியிருக்கிறாங்க. அது இல்லாத அவங்க எலிஜிபிளில் சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு எலிஜிபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுலேயுமே ஹையரு, தமிழில் ஹையரு, இங்கிலீஷில் ஹையரு, ரெண்டுலேயுமே ஹையர் பண்ணவங்க ஃபஸ்ட்டு எலிஜிபிலிட்டி. ரெண்டாவது எலிஜிபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா தமிழில் ஹையரு, இங்கிலீஷில் லோயரு. ஓகேவா? மூணாவது எலிஜிபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் ஹையரு, தமிழில் லோயரு. புரியுதுங்களா? தமிழில் லோயரு, இங்கிலீஷில் ஹையரு, இந்த எலிஜிபிலிட்டி சொல்லியிருப்பாங்க. புரியுதுங்களா? அப்போ இந்த ஃபஸ்ட்டு எலிஜிபிலிட்டி இருக்கிறவங்க போத் ஹையர் இருந்தால் அவங்க பிரச்சனை கிடையாது. புரியுதுங்களா? நீங்கள் லோயர் பண்ணிவிட்டு நீங்கள் ஹையர் பண்ணியிருந்தாலும் பிரச்சனை கிடையாது, டைரெக்டாக போத் ஹையர் பண்ணியிருந்தாலும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் எலிஜிபிள். ரைட்டா? இப்போ அவங்களுக்கு இதை சொல்ல வரல. இப்போ இதில் இருக்கிறீங்க பார்த்தீங்களா ரெண்டாவதுல, அப்போ உங்ககிட்ட லோயர் சர்டிஃபிகேட்னு ஒன்று இருக்குது. புரியுதுங்களா? லோயர் சர்டிஃபிகேட்னு ஒன்று இருக்குதா? அப்போ நீங்கள் என்ன பண்ணி ஆகணும்னா லோயர் சர்டிஃபிகேட் தான் எடுத்துகிட்டு வருவீங்க. அதுக்காக உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்துல பாருங்கள், இங்கிலீஷ் லோயர் சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, English lower certificate, Tamil higher certificate தான் எடுத்துகிட்டு போக முடியும். உங்ககிட்ட போத் ஹையர் கிடையாது. அதனால தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இதில் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஜூனியர் அண்ட் சீனியர். புரியுதுங்களா? Junior and senior. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போத் ஹையர் தான், போத் ஹையர் முடித்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போத் ஹையர் சர்டிஃபிகேட் தான் வேணும் அங்கே. புரியுதுங்களா? அங்கே சீனியர் ஜூனியர் சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. அதனால் நீங்கள் ஒன்றும் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. போத் ஹையர் முடித்தவங்க போத் ஹையர் சர்டிஃபிகேட்ஸை மட்டும் எடுத்துகிட்டு போங்க. புரியுதுங்களா? சீனியர் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் கவுன்சிலிங் கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. புரியுதுங்களா? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ போத் ஹையர் டைரக்டு, புரியுதுங்களா? போத்து ஹையர் டைரெக்டாக பண்ணவங்க, போத் ஹையர் டைரெக்டாக பண்ணவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள். அதேமாதிரியே உங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா போத் ஹையர் பண்ணிட்டு டைப்பிஸ்ட்டு ஜாப் போயிருந்தாங்க அப்படின்னா அதையும் எனக்கு வந்து என் ஃப்ரெண்டுங்க போயிருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆல்ரெடி அந்த மாதிரிலாம் போயிருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் நீங்களும் சொல்லுவாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிருக்கிறாங்க இந்த டேர்ம்னால, அதனால் நான் சொல்கிறேன். ஓகேவா? அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகே. அப்போ தட்டச்சர் பதவிக்கான மேற்கண்ட தொழில்நுட்ப கல்வி தகுதியினை தெரிவாளர் சான்றிதழ் சரிபார்ப்பின் போது கட்டாயம் சமர்ப்பிக்க வேண்டும். புரியுதுங்களா? அப்படி இல்லைன்னா மறுவாய்ப்பு தரப்படாது. தகுதியற்றவர், தட்டச்சர் பதவிக்கு தகுதியற்றவர் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லி டைப்பிங் சர்டிஃபிகேட் இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி கிடையாது, not eligible அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ரைட்டுங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் தேர்ச்சி பெற்றதுக்கான சான்றிதழ். புரியுதுங்களா? தமிழில் தேர்ச்சி பெற்றதுக்கான சான்றிதழ் வேறு ஒன்றும் கிடையாது. அதாவது பிஎஸ்டிஎம்லாம் நம்மலாம் வாங்கி வச்சுருப்போம். புரியுதுங்களா? ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா community certificate very very important. So அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்ட்டாக சொல்லப்படுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேன், ஓகேவா? எக்ஸ் சர்வீஸ் மேனாக அதனுடைய சர்டிஃபிகேட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கணும். எக்ஸ் சர்வீஸ் மேனோடைய மனைவி, மகன், மகள் முன்னாள் இராணுவத்தினராக கருதப்பட மாட்டார். அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு மட்டும்தான் அந்த எலிஜிபிலிட்டி இருக்குது. அவங்க ஒய்ஃபு, சன், டாட்டர் அவங்களுக்கெல்லாம் இது கிடையாது. புரியுதுங்களா? அதனால் இதை பார்த்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கக்கூடிய எக்ஸ் சர்வீஸ் மேனு, இது நல்லா பார்த்துக்கோங்க. புரியுதுங்களா? அரசு பணியில் இருக்கும் முன்னாள் இராணுவத்தினர் முன்னாள் இராணுவத்தில் இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு மற்றும் சலுகைகளை கோர முடியும். இப்போ கரண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன் ஏதாவது ஒரு இதில் போஸ்டிங்கில் இருக்கிறாருன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு உண்டான ரிசர்வேஷனை வந்து பார்த்திங்கன்னா இப்போ அப்ளை பண்ண முடியாது, கோர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ அதனால் பார்த்துக்கோங்க, எக்ஸ் சர்வீஸ் மேன் இப்படி தான் இருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் பிடபிள்யூடி, பிசிக்கலி டிசேபிள்டு, ஓகேங்களா? பிடபிள்யூடி உங்களுடைய சர்டிஃபிகேட் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. சர்டிஃபிகேட்ஸ் மெயின், சர்டிஃபிகேட்ஸ் இல்லைன்னா அவ்வளோதான், கேரி ஃபார்வேர்டு ஆயிரும். அதனால் இது பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் வீடியோ, ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் வீடியோ உங்களுக்கான சர்டிஃபிகேட்டை கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? அப்படி ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா டெஸ்ட் வீடியோவுக்கு பாருங்கள். ஏதாவது உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸில் நீங்கள் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமும் ஏதாவது மிஸ்டேக் இருந்து திருத்தம் பண்ணியிருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். புரியுதுங்களா? அது பாருங்கள், குறைபாடு அல்லது குறைபாடுகளை உரிய அதிகாரியின் மூலம் திருத்தி அத்திருத்தத்திற்கான அவரது மேலொப்பம் பெற்ற மூலச்சான்றிதழை கொண்டு வர சொல்லியிருக்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுடைய டெஸ்ட் வீடியோ சர்டிஃபிகேட்டில் ஏதாவது டவுட் இருந்திருக்கலாம், அதாவது ஏதாவது குழப்பங்கள் இருந்திருக்கலாம், சரியான ஒரு விளக்கம் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஓகேங்களா? அதை இப்போ வந்து நீங்கள் திருத்திருப்பீங்க. திருத்தி அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அது மேலே சைன் வாங்கியிருப்பீங்க. திருத்தணத்துக்கு மேலே ஒரு சைன் போட்டு தருவார் அவர். அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி டெஸ்ட் வீடியோவுக்கு மட்டும் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ அதனால் அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 2 பாஸ்போர்ட் சைஸு, ஓகேவா? 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்டிருக்கிறாங்க. அதை நல்லா பார்த்துக்கோங்க, எடுத்துகிட்டு போங்க. ஆனால் போன தடவை ஜூனியர் அசிஸ்டன்ட் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோலாம் கேட்கல, கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டும் கேட்கல அப்படிங்கிறது தான் தகவல். ஆனால் அவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்க. திடீர்னு கேட்டாங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ஓசி, நான் அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட். புரியுதுங்களா? நீங்கள் இப்போ ஆல்ரெடி இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட் செக்டரில் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டுருக்கிறீங்க அப்படின்னா அங்கேருந்து நீங்கள் நான் வெளில, இவர் வெளில வந்துட்டார், ஓகேங்களா? அதனால் எல்லா ப்ராசஸும் முடித்து இவர் வெளில வந்துட்டார், எங்களுக்கு எந்த வித அப்ஜெக்ஷனும் கிடையாது, நீங்கள் கொடுக்கலாம், போஸ்டிங் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு நான் அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் இருக்கும். அந்த என்ஓசி நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம், வாங்கியிருக்கணும். வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக கேன்சலு, எந்தவித மாற்றமுமே கிடையாது, கண்டிப்பாக கேன்சல் தான். புரியுதுங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒருவர் 1 முதல் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு வரை வெவ்வேறு பள்ளிகளில் படித்துள்ளார் எனில் தான் படித்த ஒவ்வொரு பள்ளியிலும் தனித்தனியாக பெறப்பட்ட தமிழ் வழியில். புரியுதுங்களா? ஸோ அதனால் இதுவும் நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ 10th standard ஒருத்தர் குவாலிஃபிகேஷன் அப்படின்னா 6 to 10th வரலும் ஒரே ஸ்கூலில், சாரி 1 to 10th வரலும் ஒரே ஸ்கூல் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரே இதில் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் 1 to 5th ஒரு ஸ்கூல் அப்படின்னா இந்த ஸ்கூலில் போய் தனியாக நீங்கள் பிஎஸ்டி வாங்கிட்டு வரணும். அதுக்கப்புறம் 6 to 8 ஒரு ஸ்கூல் அப்படின்னா இங்கே போய் நீங்கள் தனியாக தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும். அதுக்கடுத்து 9th 10th ஒரு ஸ்கூல் அப்படின்னா நீங்கள் இங்கே போய் என்ன பண்ணிட்டு வரணும், உங்களுடைய தனியான ஒரு பிஎஸ்டிஎம் வாங்கிட்டு வரணும். அப்போ 3 பிஎஸ்டிஎம் இந்த சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய 3 பிஎஸ்டிஎம் வைக்கணும். ஸோ எத்தனை ஸ்கூலில் நீங்கள் படிச்சீங்கன்னா அத்தனை ஸ்கூலுக்கான பிஎஸ்டிஎம் நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், வச்சாகணும். புரியுதுங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இதுதாங்க மெயினாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது இதுதான். இதில் வேறு எதுவுமே கிடையாது. ஓகேவா? உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இமெயிலு அல்லது எஸ்எம்எஸ் அல்லது டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்டில் எல்லாமே சொல்லிடுவாங்க. புரியுதுங்களா? அதேமாதிரி கவுன்சிலிங் கோட்டா அனைவருமே செலக்ட் ஆயிடுவீங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஓகேங்களா? அதில் ரிஜெக்ட் ஆகிறவங்களும் இருப்பாங்க. ஃபில் ஆகிடுச்சுன்னா லாஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்காமையும் போகலாம். புரியுதுங்களா? அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் சொல்லியிருக்கிறாங்க. புரியுதுங்களா? அதேமாதிரி கவுன்சிலிங் கொடுத்த டைமுக்கு முன்னாடியே ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியாவது அங்கே போய் ரீச் ஆயிருங்க. அப்புறம் நீங்கள் போகாம விட்டிங்கன்னா அப்புறம் அடுத்தவங்களை கூப்பிட்ருவாங்க. புரியுதுங்களா? ஆமாம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிகள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ டைப்பிஸ்ட்டுக்கும் நீங்கள் எலிஜிபிள், அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெனோவுக்கும் நீங்கள் வந்து எலிஜிபிள். புரியுதுங்களா? ஸ்டெனோவுக்கும் நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னா இப்போ நீங்கள் டைப்பிஸ்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களை ஸ்டெனோவுக்கு கூப்பிட மாட்டாங்க. புரியுதுங்களா? இப்போ டைப்பிஸ்ட் நீங்கள் எடுக்கலை அப்படின்னா உங்களை ஸ்டெனோவுக்கு கூப்பிடுவாங்க. அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சொல்கிறாங்க. ஒரு பதவி நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இன்னொரு பதவிக்கு உங்களை மட்டும்தான் கூப்பிட மாட்டாங்க. புரியுதுங்களா? அதனால் பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதேமாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்துட்டிங்கன்னா அதுதான் உங்களுக்கு ஃபைனலு. புரியுதுங்களா? ஆமாம். அதுக்கப்புறம் எக்காரணத்து கொண்டு என்ன பண்ண போகிறாங்க, வேறு டிபார்ட்மெண்ட்டும் மாற்றி கொடுக்க மாட்டாங்க. அதை தான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. புரியுதுங்களா? ஓகே, இதுதான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் கொடுத்துருக்குறாங்க, கவுன்சிலிங் மெமோவில் கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள். இந்த டைப்பிஸ்ட்டு சம்மந்தமாக உங்களுக்கு நீங்களும் இருந்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம்.